தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பயணத்தில் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்திருந்த நிலையில் விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாகவும், தேர்தல் சிறப்பு பிரிவு பதவி வழங்க உள்ளதாகவும், அது மட்டுமல்ல தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் பணி உள்ளிட்டவற்றை அவர் கவனிப்பார் என்றும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களது பதவிக்கு இணையான பதவியாக இது பார்க்கப்படுகிறது. இதனால் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அனைத்து தொகுதிகளிலும் வெற்றியடையும். கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தை உண்டா என்ற கேள்விற்கு விரைவில் அதற்கான பதிலை நாங்கள் கொடுப்போம் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் இருந்து தகவல்களும் வெளியாகியுள்ளது. விஜய் அவர்களது அரசியல் நகர்வு சரியாக இருக்கிறதா? விஜய் அவர்கள் கண்டிப்பாக வெற்றியடைவார்கள் என்று கூறுபவர்கள் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணு.